மக்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கான ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இது. இப்போ தர்பூசணி பழத்தில் ஊசி போட்டுட்டு வர்றாங்கங்கிற செய்தி வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க. அது ஏன் வந்து ஊசி போடுறாங்க, அதனால என்ன விளைவு ஏற்படுது, பழத்தை வாங்கும்போது நம்ம கவனிக்க வேண்டியது என்ன, அதாவது ஊசி போட்டிருக்காங்களா இல்லையாங்கிறத எப்படி டெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த நாலு பாயிண்ட்டை தான் நான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அந்த ஃபோர்த்து பாயிண்ட்டு வந்து லாஸ்ட்டாக கடைசியாக இருக்கும். எப்படி டெஸ்ட் பண்ணுறதுங்கிறது தான் முக்கியம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் இந்த வீடியோவை. தர்பூசணி பழம் எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு பழம். சிறியவங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பழம். அதுவும் வெயிலுக்கு இதமான ஒரு பழம். அது நீர்ச்சத்து அதிகமுள்ள பழம். இதனால் வந்து வெயில் காலம் ஆரம்பித்த உடனே நம்ம வந்து தர்பூசணி பழங்களை வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். அதுவும் இப்போ வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எல்லா ரோட்டோர கடைகள்லையும் வண்டி வண்டியாக கொண்டாந்து தர்பூசணி பழத்தை இறக்கிட்டாங்க. ஏன் இது ஊசி போடுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா தர்பூசணி பழம் வந்து நல்ல கலராகவும் நல்ல சுவையாகவும் இருந்தால் தான் நம்ம வாங்குவோம். இந்த பழத்தில் நச்சுத்தன்மை வாய்ந்த எரித்ரோசைன் சாயத்தை ஊசி மூலியமாக செலுத்துகிறாங்க. அது செலுத்துறதுனால பழமானது விரைவாக பழுக்கப்படுது. அதனுடைய ஆயுள் காலம் அதிகரிக்கப்படுது. அதாவது வேகமாக கெட்டு போகாமல் ரொம்ப நாள் வந்து அந்த பழம் வந்து வச்சுருக்கலாம். அதுக்காக தான் அந்த ஊசியை வந்து போடுறாங்க. அதுக்கப்புறம் வியாபார நோக்கத்துக்காக, அதாவது நல்லா இளஞ்சிவப்பாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கிறதுக்காக, அதாவது நல்லா இனிப்பாக இருக்கிறதுக்காக தான் அந்த ஊசியை வந்து போடுறாங்க. ஊசி போட்ட பழத்தை சாப்பிடும்போது நம்மளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னா ஒவ்வாமை, தோல் வெடிப்பு, அரிப்பு, சுவாசிப்பதில் சிரமம், குமட்டல், வாந்தி, வயிற்றுப்போக்கு, வயிறு வலி, புற்றுநோயை ஏற்படுத்தும் வாய்ப்புகளும் இருக்கலாம். பழத்தை வாங்கும்போது கவனிக்க வேண்டியவை, அது ஊசி போட்ட துளைகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பழத்தை சுற்றியும் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து அவங்க ஆல்ரெடி வந்து சாம்பிள் பீஸ் வச்சு விற்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட ஒரு சாம்பிள் பீஸ் வாங்கி அதில் கலரும் மணமும் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருக்கா, ஏன்னா செயற்கையாக இருக்கிறதுக்கும் இயற்கையாக இருக்கிறதுக்கும் நல்லா டிஃப்ரெண்ட் இருக்கும். இயற்கையில் வந்து கொஞ்சம் கலர் கம்மியாகவும் இந்த ஸ்வீட்னஸ் ஸ்மெல்லும் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இயற்கையாக இருக்கிறதுல வந்து நல்லா டார்க் கலரில் இருக்கும், அந்த ஸ்வீட் ஸ்மெல்லும் வரும். அதிலே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிடும். நாலாவது பாயிண்ட், ஊசி போட்டிருக்கா இல்லையாங்கிறத டெஸ்ட் பண்ணுறது. வாங்க நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அது ஒரு பழத்தை வாங்கிட்டு வந்துட்டு ஒரு பீஸை கட் பண்ணிக்கிறங்க. ஒரு பவுலில் தண்ணியை ஊற்றிக்கிறங்க. அந்த பீஸை தண்ணிக்குள்ளே போடுங்க. போட்டதுக்கப்புறமே கலர் மாறும், தண்ணியோட கலர் மாறும். அப்படி மா கலர் மாறலைன்னா அது நல்ல பழம், இயற்கையான பழம், நம்ம சாப்பிட்லாம். கலர் மாறிடுச்சுன்னா ஊசி போட்டிருக்கு, அது தூர போட்டுருங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னா, அந்த பழ ஒரு காட்டன் காட்டன் பஞ்சு எடுத்துக்கிறங்க. அந்த பஞ்சு எடுத்து அந்த பழத்துக்கு மேலே வச்சு இப்படி காட்டன் அப்படி ஒத்துனீங்கன்னா, ஒத்திட்டு இந்த காட்டனை எடுத்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். அந்த காட்டன் மேலே ரெட் கலரில் இருக்கும். அந்த ரெட் கலரில் இருந்துச்சுன்னா அந்த பழத்தில் ஊசி போட்டிருக்குன்னு அர்த்தம். இது கலர் மாறலை, ஒயிட்டாகவே இருக்குது அப்படின்னா அது நல்ல பழம், இயற்கையான பழம், சாப்பிட்லாம். இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணி பழத்தை சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.